வணக்கம். ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் தொடர்பாக சட்டப்பேரவையில் விவாதமானது நடைபெற்று வருகிறது. கடந்த 3 தினங்களாக நடைபெற்று வந்த நிலையில் இன்று முதல்வர் பதிலுரை அளித்திருக்கிறார். அதற்கு பின்பு ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேறியது. KalaignarKanavu Illam திட்டத்தின் கீழ் 3500 கோடியில் மேலும் 1 லட்சம் வீடுகள் கட்டப்படும் என்று முதல்வர் MK Stalin அவர்கள் சட்டப்பேரவையில் அறிவித்திருக்கிறார். அதே போன்று 1088 கோடியில் 2200 கிலோமீட்டர் ஊரக சாலைகள் மேம்படுத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், கிராம ஊராட்சி செயலாளர்களுக்கான ஓய்வூதியம் 2000 ரூபாயிலிருந்து 3500 3400 ரூபாயாக உயர்த்தப்படும் என்றும் சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அவர்களுக்கான ஓய்வூதியம் தற்பொழுது 1 லட்சம் ரூபாயிலிருந்து 2 லட்சம் ரூபாயாக வழங்கப்படும் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பகுதி நேர ஆசிரியர்களுக்கு சிறப்பு மதிப்பெண் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதலாக 10 மதிப்பெண் வழங்கப்படும் பொழுது அவர்கள் பணி அமர்த்தப்படுவதற்கு ஏதுவாக இருக்கும் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அரசு ஊழியர்கள் மற்றும் அவர்கள் தரப்பிலான கோரிக்கைகளை ஒவ்வொன்றாக திமுக அரசு நிறைவேற்றி வரக்கூடிய சூழலில் தற்பொழுது பகுதி நேர ஆசிரியர்களின் அந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்படும் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று நீண்ட நாட்களாக சத்துணவு ஊழியர்கள், கிராம ஊராட்சி செயலாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள் உள்ளிட்டோர் பல்வேறு தரப்பினரும் கோரிக்கையை விடுத்து வரக்கூடிய நிலையில் அவர்களுக்கான இந்த அறிவிப்பும் தற்பொழுது முதல்வர் அவர்கள் தரப்பில் வெளியிடப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது 2 முக்கிய தீர்மானங்களும் கொண்டு வர இருக்கிறது. அதற்கு பின்பு பேரவையானது ஒத்திவைக்கப்படும். அது மீண்டும் வந்து பார்த்தோம்னால் தமிழக அரசின் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதற்கான அந்த அறிவிப்பானது வெளியிடப்பட இருக்கிறது. இந்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டு அதற்கு பின்பு தமிழ்நாடு சட்டப்பேரவையானது காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட இருக்கிறது. புதிய அரசு அமைந்ததற்கு பின்பு மீண்டும் அவை கூடும் என்றும் தற்பொழுது தெரிய வந்திருக்கிறது. தற்பொழுது இன்று 4வது நாள் மற்றும் இறுதி நாள். இன்று ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது ஒரு சில சட்டமன்ற உறுப்பினர்கள் பேச இருக்கிறார்கள். அதற்கு பின்பு அவை முடிவடைய இருப்பது குறிப்பிடத்தக்கது. பகுதி நேர ஆசிரியர்கள் மற்றும் சத்துணவு ஊழியர்களின் அவர்களுடைய அந்த அறிவிப்பானதும் இன்று வெளியிடப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.